3 நாள்ல காளானி வேரோடு சரியாக இந்த செய்முறை பயன்படுத்துங்க. ஆணிக்கால் இருக்கு, காளானி வந்து ஆரம்பத்தில் ஒரு இடத்துல தான் இருந்தது, இப்போ 4-5 இடத்துல காளானி இருக்கு, வலி அதிகமாக இருக்கு, என்னால் நடக்கவே முடியல அப்படின்னு சொல்றவங்க இந்த செய்முறையை தினமும் இரவு வெறும் 3 நாள் மட்டும் பயன்படுத்துங்க. ஆணிக்கால் வேரோடு வெளியே வந்துடும். செய்முறையை சொல்றேன், கரெக்டாக கவனிங்க. பின்னாக்கு கீரை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கங்க. கொம்பு மஞ்சள் ஒரு சின்னதாக ஒரு துண்டு எடுத்துக்கங்க. ரெண்டுத்துமே கொஞ்சம் தண்ணி சேர்த்து அம்மியில வச்சு நல்லா மைய அரைச்சிருங்க. காளானி எங்க இருக்கோ அந்த இடத்த தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு மேல் தோலை மட்டும் நீக்கிடுங்க. இதை ஒரு உருண்டையா பிடிச்சி அந்த காளானி உள்ள இடத்துல வச்சு நல்லா அழுத்தி தட்டிடுங்க. ஒரு வெள்ளை துணி எடுத்து அந்த இடத்த இறுக்கி கட்டுருங்க. தினமும் நைட்டு நீங்க தூங்கும் போது தொடர்ந்து ஒரு 3 நாள் பயன்படுத்துங்க. காளானினால் ஏற்படக்கூடிய வலி குறையும். காளானி வந்து உங்களுக்கு வேரோட பிடுங்கி வெளியே வந்துடும்.